மக்கா வெற்றி, மக்கா தபூக். ஹுதைபியா உடன்படிக்கையின் அடிப்படையில் அரபு குலத்தவர்கள் ஒன்று முஸ்லிம்களுக்கு சார்பானவர்களாக அல்லது குறைஷிகளுக்கு சார்பானவர்களாக மட்டுமே இருக்க முடியும். இதன் அடிப்படையில் பனு பக்கர் கோத்திரத்தார் குறைஷிகளின் பக்கமும் பனு கவசான் கோத்திரத்தார் முஸ்லிம்களின் பக்கமும் இருந்தார்கள். ஆனால் இந்த உடன்படிக்கைக்கு பாதகமான முறையில் பனு பக்கர் கோத்திரத்தார் பனு கவசான் கோத்திரத்தார்களை தாக்க ஆரம்பித்ததோடு மட்டுமல்லாது கௌபாவினுள் அடைக்கலம் புகுந்த அந்த கோத்திரத்தவர்களையும் கூட பிடித்து கொலை செய்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் ஹுதைபியா உடன்படிக்கையின் அடிப்படையில் பனு கவசான்கள் முஸ்லிம்களிடம் உதவ கோரினார்கள். இந்த விவகாரத்தில் உடனே தலையிடாத நிலையில் குறைஷிகளின் மீது முஸ்லிம்கள் போர் நடவடிக்கையை தவிர்க்க வேண்டும் எனும் பட்சத்தில் குறைஷிகள் மூன்று நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு அதனை நிறைவேற்றியாக வேண்டும் என்று இறைத்தூதர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். அதாவது, இறந்த பனு கவசான்களின் குடும்பத்தவர்களுக்கு இரத்த இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், பனு பக்கர் கோத்திரத்தவர்களுடைய உறவினை துண்டித்துக் கொள்ள வேண்டும், அல்லது மேற்கண்ட இரண்டையும் நிறைவேற்றாத பட்சத்தில் ஹுதைபியா உடன்படிக்கை செல்லத்தகாததாக ஆகிவிடும். குறைஷிகளுக்கே உரிய அந்த வன்மம் தலைக்கேற எங்களால் இரத்த இழப்பீட்டுத் தொகையையும் வழங்க முடியாது, பனு பக்கரின் உறவையும் துண்டித்துக் கொள்ள இயலாது. இன்னும் ஹுதைபியா உடன்படிக்கை செல்லத்தகாததாக ஆகிவிட்டதாகவே நான் கருதி கொள்கின்றோம் என்றார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை செல்லத்தகாததாக ஆகிவிட்டது. குறைஷிகளே முன்வந்து அதனை செய்திருக்கின்றார்கள் என்பதில் முஸ்லிம்கள் சந்தோஷப்பட்டார்கள். அதில் குறிப்பாக உமர் அவர்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஆனால் நான் விவேகமற்ற முறையில் ஹுதைபியா உடன்படிக்கையை முறித்துக் கொண்டு விட்டோமே என்று விரைவிலேயே குறைஷிகள் உணர தலைப்பட்டார்கள். மக்கத்து குறைஷிகளின் தலைவராக இருந்த அபு சுஃபியான் மதீனாவிற்கு வந்து மீண்டும் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்காக வந்தார். இன்னும் தனது மகளும் இறை தூதர் அவர்களின் மனைவியுமான உம்மு ஹபீபாவிடம் சென்று தனக்காக பரிந்து பேசும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இன்னும் அபுபக்கர் மற்றும் அலி அவர்களையும் சந்தித்தார். ஆனால் இவரது கோரிக்கையை அவர்கள் செவிமடுக்க கூட தயாராக இல்லை. பின்னர் உமர் அவர்களை சந்தித்தார். உமரோ நிலைமையின் விபரீதத்தை அவருக்கு புரிய வைத்து, இனி குறைஷிகள் இஸ்லாத்தை தழுவுவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறிவிட்டார். சமாதானத்தை வேண்டி வந்த அபு சுஃபியான் அவர்களுக்கு அதற்காக எந்த வழியும் கிடைக்காததால் வந்த வேலை நிறைவு பெறாமல் பயனற்றவராக மக்காவை நோக்கி திரும்பினார். அபு சுஃபியான் மதீனாவை விட்டும் கிளம்பிவிட்ட பின் படைகளை தயாராக்குமாறு தனது தோழர்களுக்கு இறைத்தூதர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். தனது மகளாரான அன்னை ஹப்ஸா அவர்களை காண வந்த உமர் அவர்கள் அன்னை அவர்கள் சில பொருட்களை தயார் செய்து கொண்டிருப்பதை கண்டார்கள். இறைத்தூதர் அவர்கள் இந்த பொருட்களை தயார் செய்யும்படி உங்களுக்கு உத்தரவிட்டார்களா என்றார்கள். அன்னை அவர்களும் ஆம் என்றார்கள். அதன் பின்னர் உமர் அவர்களை தனிமையான இடத்திற்கு அழைத்துச் சென்று நாம் இப்பொழுது மக்காவின் மீது படை நடத்தப் போகின்றோம், என்னுடன் நீங்களும் வருகின்றீர்கள் என்று கூறினார்கள். 10,000 பேர் கொண்ட வலிமை மிக்க படையொன்று மக்காவை நோக்கி இறை தூதர் அவர்களின் தலைமையில் கிளம்பியது. மக்காவை அண்மித்த முஸ்லிம்கள் தங்களது படையை மர் அல் சஹ்ரான் என்ற இடத்தில் சிறிது தங்கினார்கள். இங்கு வைத்து அப்பாஸ் அவர்களை மக்காவிற்கு தூதராக அனுப்பி வைத்தார்கள். அபு சுஃபியான் அவர்களை சென்று சந்தித்த அப்பாஸ் அவர்கள் இப்பொழுது குறைஷிகள் இறை தூதர் அவர்களை சென்று சந்தித்து அவர்களது கருணையை பெற்றுக் கொள்ளும்படி அறிவுறுத்தினார்கள். அபு சுஃபியான் அவர்களும் இதற்கு சம்மதித்து இறை தூதர் அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதை பார்ப்போம் என்று கூறினார்கள். இப்பொழுது அபு சுஃபியான் அவர்களும் அப்பாஸ் அவர்களும் இறை தூதர் அவர்களின் இருப்பிடத்திற்குள் நுழைவதை கண்ணுற்ற உமர் அவர்கள் விரைந்து அங்கே சென்று இறை தூதர் அவர்களை பார்த்து, இஸ்லாத்தின் இந்த எதிரியின் தலையை துண்டிக்க எனக்கு அனுமதி தாருங்கள் என்றார்கள். இறை தூதர் அவர்கள், உமரே, சற்று பொறுத்து பாருங்கள் என்றார்கள். அந்த இடத்தில் வைத்து அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக குறைஷிகளின் எதிர்ப்பு வலுவிழந்து ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. அதனை அடுத்த தினம் முஸ்லிம்கள் வெற்றி முகத்துடன் மக்காவிற்குள் நுழைந்தார்கள். அவ்வாறு அணிவகுத்து மக்காவிற்குள் பிரவேசித்த ஒரு அணிக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையேற்று நடத்தி சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்காவின் வெற்றி என்பது சத்தியத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே நகரம் முஸ்லிம்களை படுகொலைக்கு உள்ளாக்கிய நகரமாக இருந்தது. இப்பொழுது முஸ்லிம்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளானதாக மாறிவிட்டது. மக்கா வெற்றிக்கு பின்னர் யார் யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரிகளாக இருந்து சொல்லண்ணா துன்பங்களை முஸ்லிம்களின் மீது வாரி வழங்கினார்களோ அவர்கள் அனைவருக்கும் பொது மன்னிப்பை வழங்கினார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அவர்களுடைய தோழர்கள் கௌபாவிற்குள் பிரவேசித்தார்கள். கௌபாவில் இருந்த சிலைகள் அகற்றப்பட்டு உடைத்து நொறுக்கப்பட்டன. அதன் பின்னர் திருமறையிலிருந்து கீழ்கண்ட வசனத்தை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஆரம்பித்தார்கள். சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழியக்கூடியதே என்றார்கள். இப்பொழுது மக்கள் அனைவரும் காபாவில் ஒன்று கூடினார்கள். ஒன்று கூடிய மக்களிடம் இறை தூதர் அவர்கள் கீழ்கண்ட உரையை நிகழ்த்தினார்கள். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை. அல்லாஹ் அவனது அடியாருக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தான். அதனை நிறைவேற்ற உதவினான். இன்னும் அதன் மூலம் அனைத்து அசத்தியங்களையும் வேறறுக்க உதவினான். நினைவில் கொள்ளுங்கள், எல்லா விதமான முன்னுரிமைகளும் அது இரத்த இழப்பீடாகவோ அல்லது சொத்து சார்ந்ததாகவோ இருப்பினும் அது அளிக்கப்படுகின்றது. இன்னும் காபாவின் உரிமை மற்றும் ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுதல் இவற்றை தவிர நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எவர் கொல்லப்படுகின்றாரோ அவருக்கு பிரதியீடாக இனி 100 ஒட்டகங்களை இழப்பீட்டு தொகையாக வழங்கப்பட வேண்டும். குறைஷிகளே, அறியாமை காலத்தில் நீங்கள் கொண்டிருந்த பெருமைகள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விட்டான். இன்னும் உங்களது மூதாதையர்களது குல பெருமையும் கூட. ஏனென்றால் அனைத்து மனிதர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களாவார்கள். இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணால் படைக்கப்பட்டவராவார்கள். பின்னர் மக்களின் பக்கம் திரும்பிய இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள், ஓ குறைஷிகளே, உங்களது விவகாரத்தை பொறுத்தவரை நான் உங்களிடம் எந்த மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள் என்றார்கள். கருணை காட்டுங்கள் இறைவனுடைய தூதர் அவர்களே என்று மறுமொழி பகர்ந்தார்கள். நாங்கள் உங்களிடம் நல்லதை தவிர வேறெதனையும் எதிர்பார்க்கவில்லை என்றார்கள் குறைஷிகள். அதன் பின்னர் இறை தூதர் அவர்கள் இவ்வாறு அறிவிப்பு செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது சகோதரர்களிடம் கூறிய அதே வார்த்தைகளை உங்களிடம் நான் கூறுகின்றேன். இன்றைய தினத்தில் உங்களுக்கு எதிராக எந்த ஆதாரங்களும் இல்லை. உங்கள் வழியில் நீங்கள் செல்லலாம், நீங்கள் சுதந்திரமானவர்கள் என்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த அறிவிப்பு மிகுந்த உற்சாகத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உதவியுடன் சௌஃபா குன்றின் மீது ஏறிய இறை தூதர் அவர்கள் இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்ளும் மக்களிடமிருந்து வாக்குறுதி பெற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திற்குள் நுழைந்தார்கள். இஸ்லாத்தினை ஏற்றுக்கொள்ளும் ஆண்களின் வரிசை முடிந்து போன பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்த இறை தூதர் அவர்கள் பெண்களிடம் வாக்குறுதி வாங்கும் பொறுப்பை அன்னாரிடம் வழங்கினார்கள். மக்காவில் வாழ்ந்த அனைத்து பெண்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வாக்குறுதி வழங்கினார்கள்.